ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன்? ஏ is equal to ஒன்று பை ஒன்பது கழித்தல் எட்டு ஒன்று நாலு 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 ஏழு ஒன்று கழித்தல் எட்டு நாலு எனில் A inverse is equal to A transpose நிறுவுக. அப்போ இது ரெண்டுமே சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது எடுத்து எழுதுங்க. இப்போது A inverse is equal to A transpose. அப்போது நம்ம இது கூட ஏன்னு பெருக்கிடலாமா? அப்போது A A inverse is equal to A A டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். அப்போது is equal to இது ஐன்னு நம்ம நிரூபிச்சிட்டா போதும். இது நிரூபிச்சிட்டிங்கன்னா இது ஏ இன்வர்ஸாக விட அதே ஆன்சர் தான் உங்களுக்கு வரும். அப்போது ஃபஸ்ட்டு ஏ எடுத்து எழுதுங்க. ஏ is equal to ஒன்று பை ஒம்பது கழித்தல் எட்டு ஒன்று நாலு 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 ஏழு ஒன்று கழித்தல் எட்டு நாலு. அதுக்கப்புறம் ஏ டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா ஒன்று பை ஒம்பது அப்படியே தான் இருக்கும். இது மட்டும் நம்ம மாற்றி எழுதணும். இப்போது இது இந்த மாதிரி இருக்கிறது இப்படி எழுதணும். அப்போ கழித்தல் எட்டு ஒன்று நாலு, இது நாலு நாலு ஏழு ஒன்று கழித்தல் எட்டு நாலு, இந்த மாதிரி வரும். அப்போ இது ரெண்டுமே நம்ம இப்போ பெருக்கிடணும். அப்போது ஏ பெருக்கல் A transpose is equal to ஒன்று பை ஒம்பது, இது என்னது கழித்தல் எட்டு ஒன்று நாலு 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 ஏழு ஒன்று கழித்தல் எட்டு நாலு. அதுக்கப்புறம் ஏ டிரான்ஸ்போர்ட் என்னது ஒன்று பை ஒம்பது கழித்தல் எட்டு நாலு ஒன்று ஒன்று நாலு கழித்தல் எட்டு நாலு ஏழு நாலு. அப்போ பாருங்கள், ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்றுங்களா? அப்போ ஒன்று பை எண்பத்தி ஒன்றுன்னு வரும். அப்போ ஒன்று பை எண்பத்தி ஒன்று. அப்போ இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். எட்டு எட்டு அறுபத்தி நாலு கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ அறுபத்தி நாலு ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கூட்டல் ஒன்று, நாலு நாலு பதினாறு, அப்போ கூட்டல் பதினாறு. இந்த ரோ வச்சுக்கின்னு இந்த ரோவால் பெருக்கணும். அப்போ நான்கு எட்டு ஏ முப்பத்தி ரெண்டு, அப்போ கழித்தல் முப்பத்தி ரெண்டு, நாலு ஒன்று நாலு கூட்டல் நாலு, ஏழு நாலு இருபத்தெட்டு, அப்போ கூட்டல் இருபத்தி எட்டு. அதுக்கப்புறம் இந்த ரோ வச்சுங்கன்னா இதால் பெருக்கணும். ஓர் எட்டு எட்டு, அப்போ கழித்தல் எட்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, அப்போ கழித்தல் முப்பத்தி ரெண்டு, நாலு ஒன்று நாலு கூட்டல் நாலு, ஏழு நான்கு இருபத்தெட்டு கூட்டல் இருபத்தெட்டு. அதுக்கப்புறம் இத்தால் பெருக்கணும். நாலு நாலு பதினாறு, நாலு நாலு பதினாறு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் இந்த ரோ இந்த ரோவால் பெருக்கணும். நாலு ஒன்று நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, அப்போ கழித்தல் முப்பத்தி ரெண்டு, ஏழு நான்கு இருபத்தெட்டு, அப்போ கூட்டல் இருபத்தி எட்டு. அதுக்கப்புறம் இந்த ரோவால் இந்த ரோ பெருக்கணும். ஓர் எட்டு எட்டு, அப்போ கழித்தல் எட்டு, ஓர் எட்டு எட்டு கழித்தல் எட்டு, நாலு நாலு பதினாறு, ஒரு நாலு நாலு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, அப்போ கழித்தல் முப்பத்தி ரெண்டு, நாலு ஏழு இருபத்தெட்டு, அப்போ கூட்டல் இருபத்தெட்டு, ஓர் ஒன்று ஒன்று, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அப்போ கழித்தல் அறுபத்தி கூட்டல் அறுபத்தி நாலு, நாலு நாலு பதினாறு. அதுக்கப்புறம் இது சுருக்கலாமா பாருங்கள், ஒன்று பை எண்பத்தி ஒன்று சுருக்குனிங்கன்னா பாருங்கள் அறுபத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சோட பதினாறு கூட்டினீங்கன்னா எண்பத்தி ஒன்று. பாருங்கள் நாலும் இருபத்தெட்டு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, கூட்டல் முப்பத்தி ரெண்டோட முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ இது பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் எட்டு எட்டு கூட்டினீங்கன்னா பதினாறு, கழித்தல் பதினாறில் கூட்டல் பதினாறு போச்சுன்னா பூஜ்ஜியம். இது பாருங்கள் இருபத்தெட்டோட நாலு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். பாருங்கள் பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டோட நாற்பத்தொம்போது கூட்டினீங்கன்னா எண்பத்தி ஒன்று, இருபத்தெட்டோட நாலு கூட்டிங்க முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். எட்டு எட்டு பதினாறு, கழித்தல் பதினாறில் கூட்டல் பதினாறு போச்சுன்னா பூஜ்ஜியம். இருபத்தெட்டு நாலு கூட்டிங்க முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அறுபத்தி நாலோட ஒன்று கூட்டிங்கன்னா அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சோட பதினாறு கூட்டினீங்கன்னா எண்பத்தி ஒன்று. அப்போது எண்பத்தி ஒன்று எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்போது நீங்கள் வெளியே எடுத்துட்டிங்கன்னா பெருக்கலாக வரும். அப்போ எண்பத்தி ஒன்று பை எண்பத்தி ஒன்றுன்னு வரும். அப்போ இது என்ன வரும்? ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்றுன்னு வரும். ஏன்னா எண்பத்தி ஒன்று ஒரு எண்பத்தி ஒன்று எல்லாமே வெளியிடுங்க, இது கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று. அப்போ நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோமா? அது ஐ. அப்போது நம்ம இதுலேருந்து ஏ ஏ டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஐ கண்டுபிடிச்சதுனால இது ரெண்டுமே சமமாக தான் இருக்கும். அப்போது எனவே A inverse is equal to A transpose நிறுவப்பட்டது. புரிஞ்சுதாங்களா? அவ்வளோதான். இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.